அப்பா சரி, நானும் கிளம்புறேன்ப்பா, போயிட்டு வரேன். ஏப்பா முத்து, நாளைக்கு காலைல தானே வேலை? காலைல ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பி போகக்கூடாது? இப்போ ஏன்ப்பா போகிற? அப்பா இல்லைப்பா, டயர்டாக இருக்கும். இப்போ நான் கிளம்பி போனா ஒரு 9 மணிக்கெலாம் அங்கே கம்பெனிக்கு போயிடுவேன். அப்புறம் சாப்பிட்டு தூங்குனா காலைல அப்படியே ஒரு 8 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு 9 மணிக்கு அப்படியே கம்பெனிக்கு போயிடுவேன்ப்பா. அதுக்கு தான் சொல்கிறேன், நான் இங்கேருந்து காலைல 5 மணிக்கு போனால் டயர்டாக இருக்கும். அதுக்கு தான்ப்பா இப்போயே கிளம்புறேன்.
முத்து, இப்போ நீ நாளான்னைக்கு லீவு தானேப்பா போடணும்? நாளைக்கு அப்போ ஒரு நாள் எதுக்கு வேலைக்கு போகிற? நாளைக்கு சேர்த்து லீவ் போட்டுறேன்.
என்னது, நாளான்னைக்கு லீவ் போட போறேனா? நாளான்னைக்கு நானே முத்து, அதான் நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்குமே முத்து, அப்புறம் நீ வரணும்ல. அப்பா நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், எதுக்கு ஏன் நிச்சயதார்த்தம் ஏற்பாடெல்லாம் பண்றீங்க நீங்க? நான் தான் கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு தானே போனேன். ஆ? அப்புறம் பார்த்தா நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்கலாமே, ஏன் அந்த மாதிரிலாம் பண்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் எதுவும் வர வேணாம்னு சொல்றேங்க.
ஏப்பா முத்து, என்னப்பா பேசுற நீ? 4 பேர் பேசி 1008 தடவை முடி எடுத்து வச்சிருக்கிறோம் நிச்சயதார்த்தன்ட்டு. சாதக பொருத்தெல்லாம் பார்த்து பண்ணுமா வேணான்ற. அதெல்லாம் தெரியாது. நாளான்னைக்கு நீ வா, நாளைக்கு கூட வேலைக்கு போயிட்டு நாளைக்கு ராத்திரி கிளம்பி வா. என்ன, நாளான்னைக்கு நிச்சயதார்த்தம் கண்டிப்பா நடக்கும்.
அப்பதா சும்மா இருங்க அப்பதா, நிச்சயதார்த்தம் வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு கல்யாணமே வேணாம்னு சொல்றேன் நானு. நீங்க எதுக்கு இந்த ஏற்பாடெல்லாம் பண்றீங்க தேவையில்லாம?
என்னது தேவையில்லாம ஏற்பாடு பண்றமா? என்ன பொழுது போடலாம், நாங்களாம் உட்கார்ந்து இருக்கிறோம். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கணும்னு சொல்றதுதான் எங்களோட பொறுப்பு, சரியா? கௌசல்யா கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அடுத்து உனக்கு ஒரு சம்மந்தம் அமைஞ்சிருக்கு, உனக்கு முடிச்சுட்டா அடுத்து குமாரிக்கு முடிச்சிடலாம். எங்களுக்கு வயசாகுதா இல்லையா? இன்னும் அப்ப வேணாம் அப்ப வேணான்ற, அப்ப எப்பதான் கல்யாணம் பண்ணிக்க போற நீ? கல்யாணம் பண்ற மாதிரி உத்தியோகம் இல்லையா?
அப்பத்தா இங்க பாருங்க அப்பத்தா, பூமாரிக்கு கல்யாணத்தை முத முடிப்போம், அதுக்கப்புறமா என் கல்யாணத்தை பத்தி பேசிக்கலாம் சரியா? இப்பதான் கௌசல்யாக்கு முடிச்சிருக்கோம், செலவெல்லாம் பண்ணியிருக்கோம், அந்த கடனை இன்னும் அடைக்க வேண்டியது இருக்குது. ஏன் அப்பத்தா அப்படி பண்றீங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து? முத்து முத்து இருப்பா, ஆத்தா மட்டும் அந்த முடிவு எடுத்திருக்கு, நாங்க எல்லாரும் சேர்ந்து தான்ப்பா முடிவு எடுத்திருக்கோம். ஆ, நாங்கெல்லாம் தான் பேசி உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றோம். நீ ஏன் அப்பா கிட்ட மட்டும் இப்படி கோவமா பேசுற? இரு, இங்க பாரு முத்து, நீ அந்த பொண்ணை மனசுல வச்சிருந்தானே சொல்ற. ஆ, எனக்கு தெரியுது, அந்த பொண்ணு உன்கிட்ட ஏதாவது சொல்லிச்சா? அப்பா அதெல்லாம் எதுவும் சொல்லப்பா, எனக்கு கல்யாணம் வேணாம்ப்பா, அவ்வளோதான். நான் ஒன்றும் நெட்டவெளி கேட்கலாம் வேணாம்னு சொல்ல நான்.
பாருப்பா முத்து, நீ இந்த காரணத்தெல்லாம் சொல்லாத. உன் மனசுல அந்த பொண்ணோட நினப்பு தான் இருக்குது. ஆமா, அந்த பொண்ணு எங்ககிட்ட அப்பயும் வந்து வந்து கேட்டுச்சு, எங்க முத்து எங்க முத்து, அவர்கிட்ட பேசணும் பேசணும்னுச்சு. எப்படியோ உன்கிட்ட பேசி உன் மனசை மாத்த அப்ப நீ எதுவும் வேணாம்னு சொல்ற, அப்படித்தானே? நாங்க என்ன சொல்றோம், அந்த பொண்ணுக்கு எதிராலாம் உனக்கு ஏற்பாடு பண்ணல. உனக்கு தெரியல, அந்த பொண்ணு சொல்லி இருக்குன்னு நினைக்கிறேன் நானு. ஒரே குடும்பம் தான். காலையில அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருந்தா உனக்கு, அவங்க வீட்லயே நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சுன்னா உனக்கு என்ன பிரச்சனை? பாரு, மறுபடியும் என்கிட்ட போய் சொல்லக்கூடாது. ஆமா சொல்லிட்டான். உன் அப்பனும் ஆத்தாலும் உன்னை பெத்திருக்கலாம், ஆனா உன்னை வளர்த்ததெல்லாம் நான் தான். எனக்கு தெரியும் உன் மனசு எப்ப எப்படி இருக்கும், நீ எப்படி பேசுவ, எப்படி நடந்து பண்ணு. போய் சொல்லாத, உண்மையை சொல்லி பாக்கா. அந்த பொண்ணு பேசுனதா தானே இப்ப வேணான்ற நீ.
அப்பத்தா, அந்த நெட்டவள்ளி பொண்ணு அங்கே நேராக கடலூருக்கே வந்துடுச்சு தெரியுமா? வந்து என்கிட்ட என்ன கேட்குது, ஏன் உங்கள் வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க, நிச்சயதார்த்தத்துக்கு நீ ஒத்துக்காத அப்படின்னு என்கிட்ட கெஞ்சி அழுவுது தெரியுமா? அந்த பொண்ணே பாவம், அவங்க வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்கன்ட்டு கஷ்டத்தில் இருக்குதான். மேலே எனக்கும் ஏற்பாடு பண்ணுறத இன்னும் அந்த பொண்ணு கஷ்டமாக இருக்குதான். அதனால நிச்சயதார்த்தம்லாம் எதுவும் பண்ணாமல் பார்த்துக்கோ அப்படின்னு என்கிட்ட சொல்லிச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன், வேணாம் அந்த பொண்ணை கஷ்டப்படுத்த வேணாம் பார்த்தா.
ஏன்டா என்னடா பேசுற நீ? சரி, நீ அந்த பொண்ணை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறியா? அந்த பொண்ணு உன்னை கட்டிக்கணும்னு நினைக்குது, நீ அந்த பொண்ணை கட்டிக்கணும்னு நினைக்கிறியா? சொல்லு, இப்பயே அந்த ஏற்பாடை நிறுத்திடுறோம்.
அப்பத்தா, அது வந்து நான் விரும்பல அப்பத்தா. நான் ஒன்றும் நினைக்கல அந்த பொண்ணை. அந்த பொண்ணு நிச்சயதார்த்தம் வந்து உங்கள் வீட்டில் பண்ணாமல் நிறுத்து அப்படின்னு தான் சொல்லிச்சு. நாம நிறுத்திடுவோம். அந்த பொண்ணுக்கு அது அவங்க வீட்டில் அது என்ன பண்ணுறாங்களோ பண்ணிக்கிட்டோம். அதுதான் வேணான்றேன், அதனால தான் வேணான்னு சொல்கிறேன் அப்பத்தா. வேணாம், நிறுத்துங்க. முத்து, தெளிவாக சொல்லு முத்து, உன் பேச்சில் தடுமாற்றம் இருக்குதே, மனசில் இருக்கிறத சொல்லு. அந்த பொண்ணு நிறுத்த சொன்னதால தான் நிறுத்த சொல்றியா? ஆமாம், நான் வேற ஒரு காரணமும் இல்லை.
சரிடா முத்து, அந்த பொண்ணு வழிக்கே வரேன். இப்ப வெள்ளிக்கிழமை காலையில அந்த பொண்ணுக்கு தான் நிச்சயதார்த்தம், சரியா? அவங்க வீட்டுல நல்லபடியா நிச்சயதார்த்தம் நடந்துருச்சுன்னா இங்க உனக்கு நிச்சயதார்த்தத்தை நடத்திடுவோம். அந்த வீட்டுல அந்த பொண்ணு எதையோ சொல்லி நிறுத்திடுச்சுன்னா இங்கேயும் நாம நிறுத்திடுவோம். என்ன சொல்ற? அங்க நிச்சயதார்த்தம் நடந்துருச்சுன்னா நீ ஒத்துக்கணும்.
ம், சரிங்க அப்பத்தா. அவங்க வீட்டில் நிச்சயதார்த்தம் நடந்ததுன்னா இங்கே நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே நடக்கலைன்னா அங்கே நடக்கக்கூடாது அப்பத்தா.
சரிடா, நான் பொறுப்பு, சரியா? அங்க நடந்தா இங்க நடக்கும், அங்க நடக்கலன்னா இங்க நடக்காது, சரியா? சரி, போயிட்டு வா.
அம்மா, அப்பா, அப்பத்தா போயிட்டு வரேன்.
இந்த டீ கப் நான் கொடுத்ததாச்சே, அகஸ்தியன் இன்னும் வச்சிருக்கான்.
சங்கீதா, சங்கீதா.
அகஸ்டின், இந்த டீ கப் எதுக்கு நீ இன்னும் வச்சிருக்க?
ஓ ஞாபகமாக தான் சங்கீதா வச்சிருக்கேன்.
அகஸ்டின், நீ பேசுறது தப்பு அகஸ்டின். எங்க அக்கா தான் உன்னை விரும்புறான்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் எங்க அக்கா விரும்பி கல்யாணம் பண்ணிட்டல, அப்புறம் எதுக்கு அந்த டீ கப் உனக்கு? இதை கொடு, நானே எடுத்துட்டு போறேன்.
சங்கீதா, இது என்கிட்டே இருக்கட்டுமே. உன் ஞாபகமாக நான் வச்சிருக்கேன். நான் உன்னை தானே விரும்பினேன், அதனால் இந்த கிஃப்ட் என்கிட்ட இருக்கட்டும். நீ என்னை விரும்புகிறேன்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்தா உன்னையே கல்யாணம் பண்ணியிருப்பேன். எனக்கு தெரியாததா போயிடுச்சு.
சரி அகஸ்டின், அதுக்காக என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் நடந்து நடந்து போச்சு. எங்க அக்கா அதுக்கப்புறம் பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ண, அப்புறம் என்ன? அப்புறம் இதை பத்தி பேசவே கூடாது இப்ப நம்ம, சரியா? இந்த கிஃப்டை நான் எடுத்துட்டு போறேன் நாளைக்கு ஊருக்கு போகும்போது.
இல்லை இல்லை சங்கீதா, வேணாம், இதை நான் தர மாட்டேன் நான். இது என்கிட்ட தான் இருக்கணும்.
அகஸ்டின், நான் சொல்றதை கேளு. அந்த டீ கப்பை என்கிட்ட கொடுத்துரு, சரியா? இல்லை எங்க அக்கா அந்த கிஃப்ட் எதுன்னு கேட்பா, அப்புறம் உண்மை தெரிஞ்சது எங்க அக்கா ரொம்ப கஷ்டப்படுவா. அதனால இது யாருக்கும் தெரியக்கூடாது, சரியா? அதுக்காக அந்த கிஃப்டை என்கிட்ட கொடுத்துரு.
சங்கீதா, இந்த ஒன்று தானே, இந்த ஒன்று என்கிட்ட இருக்கட்டுமே. இது நான் ஏதோ வாங்கினான்னு சொல்லிக்கிறேன். இப்போ என்னப்பா அதுக்காக ஏன் நீ கேட்குற? நான் தர முடியாது.
அகஸ்டின், உனக்கு என் நினைப்பே இருக்கக்கூடாது. எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டல, இதுக்கப்புறம் எங்க அக்காவுக்கு தான் நீ உண்மையா இருக்கணும், சரியா? சொல்றதை கேளு, அந்த கிஃப்டை என்கிட்ட கொடுத்துரு.
சங்கீதா, நான் ஏதோ தப்பாக உன்னை விரும்பிட்டேன்னு நினச்ச வரைக்கும் என் மனசு அமைதியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நீ என்னை விரும்பியிருக்கேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என் மனசு உன்னை தான் சங்கீதா நினைக்குது. எனக்கு கல்யாணம் பண்ணுறப்ப கூட உன் நினப்பு தான் எனக்கு இருந்தது.
அகஸ்டின், போதும் நிறுத்து. என்ன நீ எங்க அக்காவை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு இப்ப ஏன் நினைப்பா இருக்குன்னு சொல்ற? இன்னொரு தடவை நீ சொன்ன அவ்வளவுதான். நான் இப்பயே ஊருக்கு கிளம்புறேன் நானு.
வேணாம் சங்கீதா, வேணாம் வேணாம், காலையிலேயே போ. நான் எதுவும் உன்னை பேசலை. உண்மையை சொல்லு பாக்கம், உனக்கு எந்த வருத்தமும் இல்லை? நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட வருத்தப்பட்டு தானே பேசிட்டு இருந்த. இப்போ மட்டும் உனக்கு எதுவும் வருத்தம் இல்லாத மாதிரி சொல்கிற.
எனக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. என் ஃப்ரெண்டு கிட்ட நான் சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தேன், சரியா? அதை நீ ஒன்றும் நினைக்காத.
நில்லு சங்கீதா, மனசார சொல்லிட்டு போ பாக்கம். நீ என்னை எதுவுமே நினைக்கல, நான் கிடைக்கல, நீ வருத்தப்படலன்னு சொல்லு பாக்கம்.
இல்ல, நான் ஒன்றும் நினைக்கல, உன்னை நான் நினைக்கவே இல்லை. போதுமா? என் ஃப்ரெண்டு கிட்ட நான் சும்மா தான் சொன்னேன். உன் நினைப்பு எனக்கு ஒன்றும் கிடையாது. எங்க அக்காவுக்கு உண்மையா இரு, அவ்வளோதான்.
சங்கீதா, திரும்பி என் முகத்தை பார்த்து சொல்லிட்டு போ. உண்மையை சொல்லு பாக்கம், என் முகத்தை பார்த்து சொல்லு.
அகஸ்டின், என்ன அகஸ்டின் இது? வீட்ல மத்த இடம்லாம் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, போய் போய் பெட்ரூம் இப்படி இருக்கு. மற்ற வீட்லலாம் பெட்ரூம் தான் நல்லா இருக்கும், மற்ற இடம்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கும். உங்க வீட்ல ஆப்போசிட்டா இருக்கே.
லாவண்யா, இது நம்ம சொந்த வீடாக இருந்தால் நம்ம நிறையா பண்ணலாம். நான் கூட நினச்சேன் இந்த ரூம் எப்படி எப்படியோ டெக்கரேஷன்லாம் பண்ணோம், சூப்பராக பண்ணோன்ட்டு. ஆனால் நமக்கு எதுவும் பண்ண முடியாதுல்ல, வாடகை வீடு தானே. அதனால் நான் எதுவும் பண்ணல. நான் அதுக்கு இல்லாமல் நான் மட்டும் தானே இருந்தேன். அப்படியே சும்மா வந்து இந்த கட்டில் படுத்துப்பேன், காலைல எழுந்திரிச்சு போவேன். நீ வந்துட்டல, இதுக்கப்புறம் மாற்றிடலாம்.
மாத்திடலாமா? கண்டிப்பா மாத்தியே ஆகணும். நாளைக்கு இந்த கட்டிலு பீரோ எல்லாத்தையும் இங்க செட் பண்ணு, சரியா? இங்க எல்லா பொருளையும் வச்சு அழகா மாத்தணும். எனக்கு இந்த மாதிரிலாம் சிம்பிளா இருந்தா பிடிக்காது. என் வீட்டுலலாம் எல்லாத்தையும் டெக்கரேஷன் பண்ணி அழகா வச்சிருப்பேன்.
அதான் சொல்லிட்டேனே லாவண்யா, மாற்றிடலாம் மாற்றிடலாம்.
அகஸ்டின், அப்புறம் ஒரு விஷயம். என்னடா இது, இன்னைக்கு தானே வந்திருக்க, அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் பண்றேன்னு நினைக்காத. இது இன்னைக்கே நான் சொல்லியே ஆகணும்.
சொல்லு லாவண்யா, சொல்லு. வீட்டில் வேற ஏதாவது மாற்றணுமா? வேற இடம் ஏதாவது சரியில்லையா? சொல்லு, மாற்றிடலாம்.
ஒரு இடம் சரியில்லைனாலும் ஒரு பொருள் சரியில்லைனா கூட நானே மாத்திருவேன். ஆனா அடுத்தவங்களோட மனசை என்னால சரிப்படுத்த முடியாது. அது அவங்கவுங்க நினைச்சாதான் செய்ய முடியும்.
லாவண்யா, புரியல, தெளிவா சொல்லு, பயப்படாம சொல்லு. உனக்கு இந்த வீட்டில் எந்த குறை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியே தீருவேன். ஏன்னா நான் உன்னை நம்பி தான் வந்திருக்கேன். இங்க ஏதாவது கஷ்டம்னா உன்கிட்ட தான் சொல்லுவேன், சரியா?
சொல்லு லாவண்யா. நீ என்ன, நீ என்னமோ கோர்ட்டில் ஜட்ஜு பேசுகிற மாதிரி பேசுகிற, கட்டன் ரைட்டா? நீ ஃப்ரீயாக தாராளமாகவே சொல்லலாம், ஏன் இப்படிலாம் பேசுகிற?
நான் அப்படிதான் அகஸ்டின். எனக்கு ஏதாவது நான் வெளிப்படையா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்றேன் நானு. இப்ப நான் ஏதாவது தப்பு செஞ்சு அதுக்கு என்ன திட்டினா கூட நான் ஏத்துப்பேன். ஆனா தப்பு செய்யாம எனக்கு ஏதாவது துரோகம் பண்ணாலோ ஏதாவது பொய் சொன்னாலோ எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. முக்கியமா மூஞ்சால அடிச்ச மாதிரி பேசினா எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
லாவண்யா, எல்லாருக்குமே அப்படிதான். மற்றவங்கன்னா எல்லாரும் சிரிச்சுட்டா போவாங்க. எல்லாருக்குமே ஒரு மாதிரி கோவமாக பேசினா பிடிக்காதான். இப்போ ஏன் இதெல்லாம் நீ சொல்கிற? நீ இந்த நேரத்தில் சொல்லி ஆகணுமா?
ஆமா அகஸ்டின், சொல்லிதான் ஆகணும். காலையில உங்க அப்பா என்கிட்ட எப்படி பேசினாரு பார்த்துட்டு சும்மா தானே இருந்த. அவர் எப்படி பேசினாரு? மூஞ்சால அடிக்கிற மாதிரி பேசுறாரு. நான் அந்த மாதிரி நினைக்கிறேன். உங்க வீட்டை சொல்லு பாக்கம். நீ மொத மொத உங்க அப்பா வேலை செய்யற என்கிட்ட சொன்னப்ப நான் என்ன சொன்னேன்? ஏதாவது அதுக்கு ஏதாவது ஏதாவது சொன்ன நான் உன்ன? நான் துளி கூட என் மனசுல உங்க அப்பா வேலை செய்யறத பத்தி கேவலமா நினைக்கவே இல்லை, சரியா? அது ஒரு நல்ல தொழில் தான், யாரு இல்லைன்னா அவரு நான் ஏதோ நினைச்ச மாதிரி பேசுறாருல, அப்படி பேசலாமா? நீ ஏதாவது சொன்னியா? நீ அமைதியா உட்காந்து இருக்கிற. அந்த நேரத்துல நான் ஏதோ வருத்தமா இருந்தாலும் நான் அமைதியா இருந்துட்டேன்.
லாவண்யா, அது ஏதோ அந்த நேரத்தில் அவர் ஒரு கோவத்தில் பேசிட்டாரு, விடு லாவண்யா. எனக்கு தெரியல நீ அந்த மாதிரி நினைக்கலன்ட்டு, அதனால தான் நான் எதுவும் சொல்லலை. நான் ஏதாவது உன்னை தப்பாக நினச்சேனா?
அப்படி இல்லை அகஸ்டின், யாருமே என்ன தப்பா சொல்லக்கூடாது. நான் தப்பா நடந்துக்கிட்டா மட்டும் தான் என்ன தப்பா சொல்லணும். மற்றபடி என்ன தப்பா சொன்னா எனக்கு பிடிக்காது சொல்லிட்டேன். நீ உங்க அப்பா கிட்ட சொல்லி வச்சிரு.
சரி லாவண்யா, சரி, அவர் இதுக்கப்புறம் எதுவும் ஒன்று பேச மாட்டாரு, நான் பொறுப்பு, போதுமா? பா, பத்திரகாளி மாதிரி பேசுற, கொஞ்சம் கூலாவு.
அகஸ்டின், அப்புறம் இங்க ஒரு டீ கப் இருந்ததுல I love யூன்னு போட்டு, அந்த டீ கப் எங்க காணா? நான் காலையில பார்த்தா இப்ப பாக்குறேன் இல்ல, எங்க போச்சு?
இங்க இருந்ததா லாவண்யா? அது அந்த டீ கப் தானே? அது என்னது இல்லை லாவண்யா, அது என் தங்கச்சிது. என் தங்கச்சி இங்கே வச்சிருந்தா அப்புறம் எடுத்துன்னு போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். நீ இந்த ரூமுக்கு வந்துட்டல, அதனால இங்கே எதுக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிருப்பா.
ஓ, உன் தங்கச்சி தான். சரி சரி, நான் அதில் நாளையிலேருந்து டீ குடிக்கலான்னு பார்த்தேன். சரி, உன் தங்கச்சி தானே, அவளே எடுத்துக்கிட்டோம், விடு விடு.
நான் உனக்கு கொடுத்தேன்ல, அது எங்க? அதில் டீ குடி.
அதெல்லாம் எங்க வீட்டில் இருக்கு அகஸ்டின். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன், கடைசியில் தான் இப்படி ஆயிடுச்சு. சரி அகஸ்டின், சரி தூங்கலாமா? பேசுனது போதும், தூங்கலாமா? நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு வரேன். என்ன அகஸ்டின், தூங்கலாமா?
லாவண்யா, இன்னைக்கு எதுவும் வேணாம் சரியா? நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனைலாம் சால்வ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி அகஸ்டின், அப்புறமாவே பார்த்துக்கலாம்.
டே முத்து. ஆ சொல்லுடா. என்ன முத்து, நீ மானு மிஷின் ஓட விட்டு மேலே எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? ஆ, நானும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், அப்படியே சிலை மாதிரி உட்காந்து இருக்கியே, என்னாச்சு உனக்கு? ஆ இல்லை இல்லை, ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். இல்லையே முத்து, உன் வாய் தான் சொல்லுது நீ நல்லா இருக்கன்ட்டு, ஆனால் உன் மனசு சொல்லியே. நேற்று நீ ஊர்லேருந்து வந்ததுலேருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், உன் முகமே சரியில்லை, ஏதோ உன் மனசுக்குள்ளே புரட்டிக்கிட்டே இருக்கு. ஆ, காலைல தூங்கி எந்திரிச்சதுலேருந்து சரி, காலைல வேலைக்கு இருந்தது, நீ எப்பயுமே உன் வேலையில் மிஸ்டேக்கே பண்ண மாட்ட. ஆனால் இதுக்கு முன்னே ஒரு துணி தைச்சு அதில் மிஸ்டேக் பண்ணியிருக்க. அடுத்தது காலையிலேருந்து நீ ஒழுங்காகவே இல்லையே. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் காலைல தூக்கம் சரியில்லை, அதான் ஒரு மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
தூக்கம் சரியில்லையா, மனசு சரியில்லையா? சரி, நீ லீவ் எடுத்துக்கிறியா? போ, மேலே போயிட்டு தூங்கு போ. நான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன். வேணாம் வேணாம், லீவ்லாம் வேணாம் வேணாம். நாளைக்கு லீவு தான் எடுக்க போகிறேன். இன்னைக்கு ஒரு நாள் வேலை செஞ்சிடறேன். நாளைக்கு லீவ் எடுக்க போறியா? ஏன்? நாளைக்கு மதியம் எனக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதான் ஊருக்கு போகிறேன். உனக்கா முத்து? உனக்கா நாளைக்கு நிச்சயதார்த்தம்? என்ன உனக்கும் அந்த நெட்டவள்ளி பொண்ணுக்குமா நாளைக்கு நிச்சயதார்த்தம்? ஆ இல்லை இல்லை, ஆனால் நாளைக்கு அந்த பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் தான். அந்த பொண்ணுக்கு காலையில் நிச்சயதார்த்தம், மதியம் எனக்கு. ஒரே குடும்பம்தான். அவங்க வீட்டில் அந்த பையனுக்கு நெட்டவள்ளி பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க, அவங்க வீட்டு பொண்ணுக்கு என் கூட நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க.